அந்த வேலாயுத்துக்கு பேரு சக்தி வேல் வீரவேல் ஞான வேல் பக்தர்கள் அவங்க மனோபாவத்துக்கு அதெல்லாம் சரி அந்த வேலாயுதத்தை முருகன் பார்வதி முருகனுக்கு தாய் ஆமா தன்மையையும் பழி வாங்காத குணத்தையும் போதிக்க கூடியதெல்லவா தாய்மை உணர்ச்சி சொல்லு அப்படி இருக்கும்போது பழிவாங்க உணர்வை தூண்டக்கூடிய வேலாயுதத்தை தாயே குழந்தைக்கு கொடுத்த புராணத்துல தாய்மை உணர்ச்சி இருக்குங்கிறத எப்படி ஒப்புக்கொள்ள முடியும் அழகான கேள்வி அருமையான கேள்வி இப்படித்தான் கேள்வி கேட்கணும் அது சொல்ற மாதிரி கேள்வி சந்திர மண்டலத்துக்கு மனிதர் அனுப்பக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிற இந்த காலத்துல சாதாரணமா பஞ்சம் லஞ்சம் சொன்னா உனக்கு எனக்கும் புரியுமில்ல ஆனா அந்த உருவமில்லாத பஞ்சத்தை லஞ்சத்தை விளக்குறதுக்காக வேண்டி காட்டும் அதாவது பயங்கரமான தேலி சித்திரம் போட்டு காட்டுறாங்க பயங்கரத்தை விளக்கிறதுக்கு கேலி சித்திரம் போடுறான் இந்த காலத்துல ஆனால் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த தமிழன் அறிவுக்கு காத்தும் போட துவங்கிவிட்டான் உருவமற்ற அறிவுக்கு சித்திரம் போட்டு விளக்கி காட்டிய ஒரே இனம் தமிழ் இனம் தமிழன் செய்த கற்பனையிலும் ஒரு திறமை இருக்கும் தெளிவு மிளிரும் எப்படி என்றால் மனிதனுக்கு அறிவு எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும் தெரியுமா அறிவு கூர்ந்து இருக்கணும் கூர்ந்த அறிவு குறுகி அறிவா இருக்கக்கூடாது அது அகழ்ந்து இருக்கணும் அகண்ட அறிவு மேலழந்த மாதிரியா கூடாது அது ஆழ்ந்து இருக்கணும் இல்லையா அறிவு கூர்ந்து அகண்டு ஆழ்ந்து இருக்கணும் இல்லையா உருவமற்ற அறிவுக்கு தமிழன் போட்டு காட்டிய காற்றும் தான் மேல் அது ஆயுதமல்ல